ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம தையல் தொழிலில் சுறுசுறுப்பாக எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு ஒரு 5 tips நான் சொல்ல போகிறேன். வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ப்ளவுஸுக்கு வந்து நான் Lace design இப்போ தைச்சிக்கிட்டு இருக்கிறேன். அந்த வீடியோவில் தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த லேஸ் டிசைனை தைச்சிக்கிட்டே நம்ம இப்போ பேசலாம் வாங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு துணி ஆர்டர் வரவே இல்லை, நான் நல்லா தைப்பேன், ஆனால் எனக்கு ஆர்டர் வரலை அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அப்படியே ஒரு வேளை ஆர்டர் நிறையா வந்துச்சுனாலும் அதை வந்து கரெக்டாக தைக்க மாட்டாங்க. அதாவது வீட்டில் தைக்கிற பெண்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போது கடையிலனா நம்ம வந்து நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கோம், அடுத்தடுத்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ ஆர்டர் நம்ம வரவே இல்லைன்னு வீட்டில் தைக்கிற ஆரம்ப காலத்தில் தைக்கிற பெண்கள் வந்து சில பேர் வந்து அலட்சியமாக இப்போது 4 நாளில் கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த 4 நாளில் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு மொதல் நாள் நைட்டு மட்டும்தான் உட்காந்து தைப்பாங்க. அது மாதிரி இருக்காதிங்க. நமக்கு வந்து ஒரு 2 கஸ்டமர் தான் நம்மக்கிட்ட துணி கொடுத்துருக்காங்கன்னா முதல்ல அதை முடித்து கொடுக்க பாருங்கள். நீங்கள் முடித்து கொடுக்க பார்த்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து அடுத்தடுத்து ஆர்ட்ரு வரும். இல்லை இவங்க கரெக்டாக முடிக்க மாட்டாங்க, நீங்கள் அந்த டைமில் வந்து தைக்கிறப்ப சில நேரம் வந்து தவறுகள் நடக்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருப்பீங்க, இல்லை அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களாக கூட இருக்கலாம். நீங்கள் நிறைய தைக்கணும் அப்படின்னா நிறைய டைம் எடுத்து நிதானமாக முன்கூட்டியே நம்ம தைச்சிடுறது தான் நல்லது. அதனால் வந்து இப்போது தையல் தொழிலில் வந்து எனக்கு தைக்க தெரியும், ஆனால் துணி வரலை, அப்புறம் வந்த பிறகும் வந்து இது போலலாம் நடக்குது அப்படிங்கிறவங்களுக்காக இந்த tips சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து துணி கொடுத்தோன்னே நம்ம தள்ளி போடாதீங்க. அப்புறம் அப்படின்னு நம்ம தள்ளி போடுற எல்லா விஷயமுமே வந்து நமக்கு வந்து நெகட்டிவாக தான் போகும். இந்த வேலை இருக்கா அதை இப்போவே முடிப்போம், டைம் இருக்கிறப்ப அப்படின்ட்டு நம்ம முடிக்கணும். எந்த வேலை செஞ்சாலும் அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் டைம் மேனேஜ்மெண்ட்டு தான். இப்போ நம்ம துணி தைக்க போகிறோம், டெய்லி ரொட்டீனாக வந்து இந்த டைமில் நம்ம தைக்க உட்காந்துடணும். என்றைக்கோ ஒரு நாள் வந்து டைமிங் மாறலாம், ஒரு வேளை வீட்டில் கெஸ்ட்டு வரலாம், வேறு ஏதாவது வேலை இருக்கலாம். அந்தமாரி சமயத்தில் மட்டும் நம்ம டைமிங் மாறலாம். மற்றபடி இப்போ ஒரு டைம், இப்போ காலையில் 10 மணிக்கெலாம் வந்து என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் தைக்க உட்காந்துருவேன் அப்படின்ட்டு நம்மளே, அது 10 மணி இல்லை, உங்களுக்கு எந்த டைம் செட் ஆகுதோ அந்த டைமில் வந்து நம்ம தைக்க உட்காந்தோன்னா நமக்கு வந்து அந்த காலையிலே உட்காந்து நம்ம தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப அந்த தையல் முடிச்சு ஆகணுங்கிற எண்ணம் வரும். நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடுவோம், பொறுமையாக பார்ப்போம் பொறுமையாக பார்ப்போம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. காலையிலேயே சுறுசுறுப்பாக நம்ம வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு நாம் தைக்க உட்காந்தா ஒண்டி தான் வந்து ஓ நமக்கு இது தைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். நம்ம வந்து மிஷினில் உட்காந்தா ஒண்டி தான் சரி நம்ம இதை கண்டினியூ பண்ணணும்னு எண்ணம் வரும். அதை விட்டுட்டு நம்ம மிஷின்லேயே உட்காராமல் நாம் தைப்போம் தைப்போம் அப்படின்ட்டு மற்ற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம தொழிலை யார் அப்போ பார்க்குறது? அதனால் வந்து நாம் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். இந்த டைம்லலாம் நம்ம வந்து உட்காந்துடணும் தைக்கிறதுக்கு அப்படின்ட்டு நம்ம டைம் மேனேஜ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயே நம்மளுடைய வேலைகளை நம்ம முடிச்சிடணும். முடிச்சுட்டு அந்த டைமில் நம்ம டெய்லி ரொட்டீனாக நம்ம வச்சுக்கணும் தைக்கிறத. சில பேருக்கு வந்து மிஷினில் உட்காரணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. நம்ம தைக்க உட்காரணும், நம்ம இதை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் அதாவது வேறு வேலைகள், வீட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தைக்கணும், ஆனால் எனக்கு மிஷினில் உட்காந்து தைக்கிறதுக்கு தோணலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்காக ஒன்று சொல்கிறேன். நீங்கள் காலையில் உங்கள் வேலைகளை டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிவிட்டு மிஷினில் நம்ம இந்த ஸ்டூலில் உட்காந்துடணும். உட்காந்துட்டு நம்ம வந்து ஒரு துணி மெஷர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கொக்கி தைக்கிறதா இருந்தாலும் சரி, காலையிலே வந்து நம்ம வந்து மிஷினில் தைக்க ஆரம்பிச்சிட்டோன்னா நம்ம அந்த பிக்கப் பண்ணிவிடுவோம், நம்ம தைச்சிடணும் அப்படின்ட்டு. என்னையை பொறுத்த வரைக்கும் வச்சிங்கன்னா இந்த மிஷினை விட்டுட்டு பக்கத்தில் கீழேயோ இல்லை சேர்லேயோ உட்காந்து தைச்சா கூட எனக்கு தைக்கணுங்கிற எண்ணம் வராது. காலையில் என்னோடய வேலைகளை முடிச்சுட்டு நான் கரெக்டாக போய்ட்டு மிஷினில் உட்காந்துருவேன். மிஷினில் அந்த செட்டப்போட உட்காந்துருக்கிறப்ப நமக்கு தைக்கணுங்கிற ஆர்வம் தானாகவே வந்துடும். நம்ம மிஷின்கிட்ட உட்காராம நம்ம எங்கெங்கே உட்காந்துட்டு இருந்தோம்னா நம்ம சிந்தனைகள் வேறு வேறு தான் போகும். அதனால் கண்டிப்பாக வந்து நான் வந்து ஒரு கொக்கி தைக்கிறதா இருந்தால் கூட மிஷின் கிட்ட உட்காந்து தான் நான் தைப்பேன். நான் தைக்கிற இதில் உட்காந்து தான் தைப்பேன் எப்பயுமே. கொக்கியை தைக்கிறதா இருந்தாலும், இப்போ வந்து துணி கட் பண்ணுறதா இருந்தாலும் எல்லாமே நம்ம மிஷினில் உட்காந்ததுக்கப்புறம் தான் தைப்பேன். நம்ம வேறு இடத்துல உட்காந்தோன்னா கூட அந்த வந்து நமக்கு அந்த எண்ணம் வராது. நம்ம எப்பயுமே வந்து அந்த செட்டப்லேயே இருந்தால் தான் வந்து நமக்கு தைக்கணுங்கிற எண்ணமே வரும். அதனால் நம்ம எப்பயுமே காலையிலேயே வந்து நம்ம தைக்கணும் அப்படின்ட்டு வந்து மிஷினில் உட்காந்துடணும். அதுக்கப்புறம் இன்னொரு tips சொல்கிறேன். இது வந்து ஃபோர்த் டிப்பு. காலையில் உட்காந்ததுக்கப்புறம் எது வந்து ரொம்ப ஈஸியான துணியோ அதை முதல்ல தைக்கணும். சில பேர் வந்து நிறைய புடவைகள் ஓரம் அடிக்க கொடுப்பாங்க, அது கொஞ்சம் ஈஸி தான். இப்போது நிறைய வந்து ஒரு Design blouse அதெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம காலையில் வந்ததுக்கப்புறமே Design blouse உட்காந்து தைச்சோன்னா டைம் ரொம்ப லேட்டாகும். என்னடா அது இவ்வளோ நேரம் உட்காந்து தைக்கிறோமே அப்படின்ட்டு நமக்கே வந்து ஒரு எரிச்சல் வந்துடும். அதனால் காலையில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நமக்கு ஈஸியாக என்னென்ன இருக்கோ அதை தான் நம்ம தைக்கணும். இப்போது புடவை ஓரம் அடிக்கிறது, அப்புறம் நைட்டி மடக்கி எடுக்கிறது, இது போல் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு நம்ம வந்து Design blouse தைக்கலாம், எல்லாமே தைக்கலாம். எடுத்தோடனே ரொம்ப டைம் ஆகக்கூடிய ரொம்ப கஷ்டமான சில வேலைகளை பார்க்குறப்ப நம்ம சீக்கிரமாக டயர்டாகிடுவோம். அதனால் இப்போது ஒரு லைனிங் ப்ளவுஸ் இருக்குது, நார்மல் ப்ளவுஸ் இருக்குது, இது மாதிரி எது எது ஈஸி, நிறைய வேலை இருக்குது ஒரு ப்ளவுஸில், லேஸ் ஒர்க் இருக்குது, நிறைய இதெல்லாம் இருக்குது, ஸ்டிச் பண்ணுறதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறப்ப அதை வந்து ரெண்டாவதாக வச்சுட்டு ஈஸியானதை ஃபஸ்ட் நம்ம கையில் எடுத்தால் தான் நமக்கு ஒரு சுறுசுறுப்பு வரும். இன்னொரு டிப் நான் ஃபாலோ பண்ணுறது என்னென்னா, இப்போ வந்து காலையில் தைக்க உட்காந்தோடனேயே இந்த பழைய துணிகளை நான் தைக்கவே மாட்டேன். சில பேர் கிழிஞ்சது, மடக்கி அடிக்கிறது அதெல்லாம் கொடுப்பாங்க. எப்பவுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு தைக்க உட்கார்றப்ப ஒரு புது துணி, அதாவது நம்ம blouse தைக்க கொடுக்குறாங்க, சுடிதார் தைக்க கொடுக்குறாங்க, லெஹங்கா ஓரம் அடிக்கிறது அதெல்லாம் தான் நான் பார்ப்பேன். அதாவது புது நைட்டி கொடுக்குறாங்க, எடுத்தோடனே ஒரு பழைய துணியை கொண்டு போய் நம்ம தைக்கிறப்ப நமக்கு ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும். நம்மளோட டே வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்பயே ஒரு புது துணியோடு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போது கிழிஞ்ச துணி கொடுப்பாங்க, அதெல்லாம் வந்து தைக்கவே தைக்காதீங்க. ஸ்டார்டிங்கில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈஸியானது, அதாவது புது துணிகள் எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அந்த கிழிஞ்ச துணியெல்லாம் தைங்க. எடுத்தோடனே கிழிஞ்ச துணி தைக்கிறது இது மாதிரி வேலைகள்லாம் எப்பயுமே பார்க்காதீங்க. நமக்கே வந்து சே என்னடா இது எடுத்தோடனே இவ்வளோ இவ்வளோ கிழிஞ்ச துணி அது இதுன்னு தைக்கிறோமே அப்படின்ட்டு ஒரு சோர்வு நமக்குள்ளே வந்துடும். நமக்கு தைக்க கொடுக்குற வர கஸ்டமர்கிட்ட எப்பயுமே ரொம்ப மரியாதையாக நடந்துக்கணும். அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் நம்மக்கிட்ட தைக்க வராங்க அப்படின்னா அவங்க இப்போ இவங்க எப்படி என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதே நம்ம பேச்சில் தான். அதனால் எப்பயுமே நம்மக்கிட்ட தைக்க வர கஸ்டமர்கிட்ட ரொம்பவே மரியாதையாக நடந்துக்கணும். அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அவங்க என்னென்ன தைக்கணுமோ அதுக்கப்புறமா வந்து நம்ம தையல் வேலைகளை பார்க்கணும். அது இல்லாமல் நம்ம வந்து வீட்டு வெளியிலேயே நிற்க வச்சு பேசிட்டு துணியை வாங்கிட்டு அனுப்பக்கூடாது. நம்மக்கிட்ட ஃபஸ்ட் டைம் ஒருத்தவங்க வந்தாங்கன்னா இவங்க என்ன இப்படி பண்ணுறாங்க, நம்மளை வெளில நிற்க வச்சுக்கிட்டே வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணம் வந்து தோன்றிடும். இப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க வந்து எது செய்கிறாங்களோ அதுபடி தான் அவங்க மனசில் வந்து நாம் இருப்போம். இப்போது வந்து ஃபஸ்ட் டைம் ஒருத்தவங்க வந்து நல்லா பேசுகிறாங்க, நல்லா இதாக இருக்கிறாங்கங்கிறப்ப நமக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதே வந்து நெக்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப அவங்க மூஞ்சி தூக்கிக்கிட்டு ஒரு மாதிரி உருன்னு இருந்தாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க, என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அது போல் தான் நம்ம ஃபஸ்ட் டைமே வந்து அவங்களுக்கு வந்து அதிகப்படியான மரியாதையை கொடுத்து என்ன வேணும் என்ன தைக்கணும் அப்படின்னு பொறுமையாக கேட்கணும். சில பேர் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்கன்ட்டு நம்மளுடைய விருப்பத்தை ஏற்றுக்காமல் அவங்க தைக்கிறதுக்கான இப்படி தைச்சா தான் சரியாக வரும் அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் அவங்களுக்கு என்ன டிசைன் வேணும், எப்படி வேணும் அப்படின்னு கேட்டுட்டு அவங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நம்ம தைச்சி கொடுக்கணும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெய்லருக்கு பஞ்சுவாலிட்டி கரெக்டாக இருக்கணும். நான் வந்து ஒரு 2 நாளில் தரேன், இந்த தேதியில் தரேன் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக அவங்கக்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அவங்க உங்களே தேடி வருவாங்க. இல்லை லேட்டாகும், நான் அப்புறமா தரேன், ஃபங்க்ஷன் போகணுமா, எனக்கு முடியல, ஏதாவது ஒன்று நம்ம சாக்கு சொல்லிட்டோன்னா அவங்க வந்து நெக்ஸ்ட் டைம் நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்கே தயங்குவாங்க. இப்போது அவங்க யார்கிட்டையும் கொடுக்காம இருந்துட்டு நாம் இந்த டைமில் கொடுக்குறோம் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டோன்னா கரெக்டாக அந்த டைம்லேயே நம்ம வந்து துணிகள்லாம் தைச்சி அவங்களுக்கு டெலிவரி பண்ணிடணும். ஒருவேளை நம்மளால் முடியல அப்படின்னா வந்து முன்னாடியே நான் என்னால் இது முடியாது, நான் இந்த மாதிரி வெளியில் போகிறேனோ எந்த ரீசனோ அந்த ரீசனை வந்து அவங்கள்ட்ட சொல்லிடணும். சில பேர் வந்து நம்மக்கிட்ட துணி வாங்குறதுக்காக வருவாங்க. சில வயசானவங்களாம் கூட ஃபோன் கூட பண்ணாமல் வந்து வருவாங்க. அப்போது நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னாலோ நம்ம தைச்சி முடிக்கல அப்படின்னாலோ அவங்களுக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடணும். அவங்கள தேவையில்லாமல் நம்ம அலைய விடக்கூடாது. இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக பிகினர்ஸ் ஆன நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உண்மையான உழைப்பும் உண்மையான நம்பிக்கையும் எப்போதுமே நம்மளை கைவிட்டுறாது. அதனால் எப்பவுமே இந்த தன்னம்பிக்கையோடு உழைச்சிருங்க. கண்டிப்பாக வந்து வெற்றி உங்கள்கிட்ட வரும்.